விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்கும் அப்படின்னும் போது சாதகமான பலன்களை சந்திக்கும். விருச்சிகம் வந்து நிறைய புலம்பல்கள், என் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் எப்போது வரும், நான் எப்படி வந்து சராசரியான ஒரு நிம்மதியான சந்தோஷமான குதூகலமான வாழ்க்கை வாழ்வேன், குடும்பத்தோடு சந்தோஷமாக மனநிறைவாக மன மகிழ்வாக நான் வந்து எப்படி வந்து ஒரு ஒற்றுமையாக இருப்பேன் அப்படின்னு இந்த குடும்ப பிரச்சனை தான் அவங்களுக்கு மேலோங்கி நிற்குது. அப்படின்னு உங்களுக்கு சனி ஐந்தில் உட்காந்து உட்கார்ந்துருக்கிறாரு. யாருக்கு மேலெல்லாம் நீங்கள் ரொம்ப பாசம் வைக்கிறீங்களோ, யார் மேலெல்லாம் நீங்கள் பற்று வைக்கிறீங்களோ அவங்கள போய் அட்டாக் பண்ணுவார். ஐந்தாம் இடம் அதுதான் சொல்லும். யார் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக வந்து கண்ணும் கருத்துமாக போய் கொண்டிருக்கிறீங்க. சனி இப்போ உட்காந்துருக்கிறது எங்கே? ஐந்து என்ற குழந்தைகள் ஸ்தானம், காதல், அதே போல் உங்களுடைய திட்டமிட்டு அதே மாதிரி செய்யணும் பொழுது அந்த திட்டம் படி அங்கே செயல் நடக்காது. இந்த விஷயத்தெல்லாம் உங்களை வந்து கொஞ்சம் செக் வைப்பார். எல்லோருக்கும் ஓடி ஓடி செய்கிறோம், ஆனால் எங்களுக்கான ஒரு சந்தோஷம் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சகத்துக்கு இந்த நாட்கள்லையும் வந்து ஒரு நல்ல பலன்கள் இருக்குது. ஏற்கனவே குரு அதிசாரத்தில் வராரு இல்லையா, அவர் வந்து ஒன்பது என்ற பாக்கியஸ்தானத்தில் ஸ்தான பலம் கொண்டு ரொம்ப சிறப்பாக அமர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ராசியை பார்த்து தெளிவாக கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையாக பார்ப்பார். அப்போ இந்த நேரத்தில் விருச்சகத்திற்கு நமக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான சிந்தனை கிடைத்து பயந்து வரும்னு. அது வந்து இந்த ஃபேவரான லக்னங்களாக இருக்கும்பொழுது, இல்லை ஃபேவரான லக்னம் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கும் பொழுது உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பும் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்குற மாதிரி இருக்கும் பொழுது இந்த மூன்று மாதங்கள் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் சடனாக ஒரு சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய வருடம் உங்களுக்கான வருடம் என்பதற்கு இந்த தொண்ணூறு நாட்களில் நீங்கள் அதற்கான வித்தை விதைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவணபவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ்ல பனிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து பன்னிரு ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பயிற்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரம் ஆகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை பன்னீர் பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. விருச்சக ராசி விருச்சக லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்கும் அப்படின்னும் போது சாதகமான பலன்களை சந்திக்கும். விருச்சிகம் வந்து நிறைய புலம்பல்கள், என் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் எப்போது வரும், நான் எப்படி வந்து சராசரியான ஒரு நிம்மதியான சந்தோஷமான குதூகலமான வாழ்க்கை வாழ்வேன், குடும்பத்தோடு சந்தோஷமாக மனநிறைவாக மன மகிழ்வாக நான் வந்து எப்படி வந்து ஒரு ஒற்றுமையாக இருப்பேன் அப்படின்னு இந்த குடும்ப பிரச்சனை தான் அவங்களுக்கு மேலோங்கி நிற்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, அதே போல் உறவுகள்கிட்டே ரொம்ப வந்து மனப்பிணக்கு, நம்மளுக்கு சுற்றி சுற்றி இது உறவுகள்கிட்ட தான் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ப பணம் கூட எப்படியாவது சம்பாரிச்சிடும், ஏன்னா நல்லா வந்து உழைக்கிற ராசி. ஏன்னா இதனுடைய பொசசிவ்னஸ் வந்து இதுக்கு உறவுகள்கிட்ட வந்து நிறைய பிரச்சனையை இழுத்து கொண்டு வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். சென்ற காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் வந்து எட்டில் குரு, அவர் இப்போ ஒம்போதுக்கு இப்போ அதிசாரத்தில் பயிற்சியாக போகிறார். உங்களுக்கு சனி ஐந்தில் உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு. யாருக்கு மேலெல்லாம் நீங்கள் ரொம்ப பாசம் வைக்கிறீங்களோ, யார் மேலெல்லாம் நீங்கள் பற்று வைக்கிறீங்களோ அவங்கள போய் அட்டாக் பண்ணுவார். ஐந்தாம் இடம் அதை தான் சொல்லும். யார் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியாக வந்து கண்ணும் கருத்துமாக போய் கொண்டிருக்கிறீங்க. சனி இப்போ உட்காந்துருக்கிறது எங்கே? ஐந்து என்ற குழந்தைகள் ஸ்தானம், காதல், அதே போல் உங்களுடைய திட்டமிட்டு அதே மாதிரி செய்யணும் பொழுது அந்த திட்டம் படி அங்கே செயல் நடக்காது. இந்த விஷயத்தெல்லாம் உங்களை வந்து கொஞ்சம் செக் வைப்பாருன்னு சொல்லலாம். நாலு என்ற இடத்துல ராகுவும் பத்து என்ற இடத்துல கேதுவும் உங்களுக்கு சுக சௌகரியங்களில் நிறைய தடைகளும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழிலில் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையும் ஒரு மன சோர்வையும், எவ்வளவு உழைத்தாலும் அந்த உழைப்பிற்கான ஒரு அங்கீகாரமும் கிடைக்கலன்ற ஒரு அங்கலாய்ப்பு நிறைய விருச்சகத்துக்கிட்ட இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லோருக்கும் ஓடி ஓடி செய்கிறோம், ஆனால் எங்களுக்கான ஒரு சந்தோஷம் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சகத்துக்கு இந்த நாட்கள்லையும் வந்து ஒரு நல்ல பலன்கள் இருக்குது. ஏற்கனவே குரு அதிசாரத்தில் வரார் இல்லையா, அவர் வந்து ஒன்பது என்ற பாக்கியஸ்தானத்தில் ஸ்தான பலம் கொண்டு ரொம்ப சிறப்பாக அமர்ந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு ராசியை பார்த்து தெளிவாக கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையாக பார்ப்பார் அவர் ராசியை பார்த்து. அதே போல் மூணு என்ற தன்னம்பிக்கை, தைரியம், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, உங்களுடைய எல்லா வித நகர்வுலையும் ஒரு சக்ஸஸ் கொடுத்துருவாரு. உங்களுடைய முயற்சி, முன்னேற்றம், பொருளாதார ஏற்றம், வாழ்க்கையில் மாற்றம், அதே போல் நல்ல மைக்ரேஷனு, ஒரு நல்ல ஜாபு, ஒரு லொக்கேஷன் சேஞ்சு, ஒரு வீடு, வண்டி, வாகன யோகங்கள், உங்கள் வாழ்க்கையிலிருந்து உங்களுடைய பொருளாதார உயர்வில் அடுத்த கட்ட நிலையையும், குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகளையும், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த பிரச்சனையும், குடும்ப பிரச்சனைகளையும், இதுவரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்த கணவன் மனைவிக்கு கூட ஒரு நல்ல வந்து ஒரு இணக்கம் ஏற்பட்டுடும். இதெல்லாம் எப்போ நடக்கும்? இவ்வளோ பலன் சொல்கிறீங்க, இது நடக்குமா அப்படின்னும் பொழுது உங்களுக்கான லக்னம் என்ன, அது அந்த க இதுக்குள்ளே வந்துடுறீங்களா? அந்த பலன்களை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ரவுண்டுக்குள்ளே அந்த லக்னங்களில் வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். ஒரு ரிஷபமோ ஒரு மிதுனமோ கன்னியோ உங்களுக்கு துலாமோ தனுசோ மகரமாக இருக்கிற பட்சத்தில் இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு ஆப்ட் ஆகிடும். இதே ஒரு சனி ராகு கேது தசா புத்திகள் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய லக்னாதிபதியும் நடக்கிற டிரான்சிட்டில், இப்போ எங்கே என்ன நட்சத்திரம் இருக்கும்? விசாகம் இருக்குது. இப்போ விசாகம் இருந்தால் ஒரு சிலர் வந்து இந்த நடுத்தர வயதில் இருக்கவங்க அந்த சனி தசையை கடந்து வந்துட்டு இருப்பீங்க. இப்போ சனி தசையே பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம். சனி தசை இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. இப்போ நம்ம புதன் இருந்தால் இந்த சனி தசை வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆனால் புத்தி வரும் இல்லையா? அப்போ அந்த புத்திகள் அங்கே சம்மந்தப்படுதா? சனி ராகு கேது புத்தியாக இருந்தால் ரொம்ப கவனமாக எல்லா விஷயங்கள்லையும் கம்முன்னு கண்ணிருந்தும் குருடு, காதிருந்தும் செவிடு, வாயிருந்தும் ஊமைன்னு நம்ம அடக்கமாக இருக்கும்பொழுது எந்த பிரச்சனையும் வராது. அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை தானாக போயிடும். நம்ம ஒரு தானம் தர்மம் பண்ணும்பொழுது நமக்கு வரக்கூடிய கர்ம செயல்களும் கெட்டது கூட நல்லதாக மாறிடும். அப்போ இந்த நேரத்தில் விருச்சகத்திற்கு நமக்கு சொல்லியிருக்கோம் இல்லையா, நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான சிந்தனை கிடைத்து பயந்து வரும்னு. அது வந்து இந்த ஃபேவரான லக்னங்களாக இருக்கும்பொழுது, இல்லை ஃபேவரான லக்னம் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கும் பொழுது உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பும் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்குற மாதிரி இருக்கும் பொழுது இந்த மூன்று மாதங்கள் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் சடனாக ஒரு சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய வருடம் உங்களுக்கான வருடம் என்பதற்கு இந்த தொண்ணூறு நாட்களில் நீங்கள் அதற்கான வித்தை விதைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ விருச்சகத்துக்கு இந்த நேரம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, கரியர், ஒரு முதலீடு, ஒரு ஜாபு, ஒரு லொக்கேஷன் சேஞ்சு, ஒரு மைக்ரேஷன் கிடைச்சாலும், ஒரு உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும், குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கணும்னு நினச்சாலும், நம்ம தாய் தந்தை கூட ஒரு இணக்கம், சகோதர சகோதரிகளுடன் ஒரு நல்ல இணக்கம், இதையெல்லாம் கொடுத்து ஒரு வெளியூர் வேலை வாய்ப்பு, அதில் ஏதாவது ஒரு சிக்கல்கள்லாம் இருக்குது, ஒரு பாஸ்போர்ட் வாங்க முடியல, விசா வாங்க முடியல, எங்கேயாவது வந்து ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது, சோஷியல் கெசட்டில் கூட நான் ஏதாவது போய் போட்டு சொன்னேன்னா கூட எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, என்ன நான் வெளிப்படுத்துகிறதுல நான் நேர்மையாக இருந்தால் கூட அதுலேயும் பிரச்சனை வருது அப்படின்ற உங்கள் எண்ணம், சொல், சிந்தனையில் செயல்பாட்டால் வந்த பிரச்சனைகள், கலகங்கள் இதையெல்லாம் தீர்த்து உங்களை ஒரு முழுமையான ஒரு நிம்மதி பெருமூச்சு விட வைத்து உங்களை சிறப்பாக நல்ல தெளிவான சிந்தனையுடன் உடலும் உள்ளமும் புத்துணர்வு பெற்று பயணிக்க வைக்கும். விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம். உங்களுக்கு என்ன சொல்கிறது, இறைவன் தான் உங்களை வந்து வழிநடத்த போகிறார். அதனால் எப்பவும் நித்திய வழிபாடை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் விருச்சக ராசி. எப்பயும் வந்து திங்களூர் சென்று வழிபடுவது, அதே போல் நம்மளுடைய அகோரமூர்த்தி திருவெண்காட்டில் இருக்கக்கூடிய அகோரமூர்த்தி திருத்தலத்திற்கு சென்று வருவது விருச்சகத்திற்கு வீறு கொண்ட பலனை வந்து அதிரடியாக உடனடியாக தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது மூணுலேருந்து நாலரைக்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுடுறோம், நாங்கள் வந்து ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு இருபதுக்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம் வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் ஆறு மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்டு கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆள் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்களாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும்? நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.